Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் குபோட்டா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். குபோட்டாவில் எம்யூ நாற்பத்தி அஞ்சு சைப்பர் ஒன்று மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. வண்டியுடைய டோட்டலான ரன்னிங் ஹவர்ஸ் தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும். பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் டொல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் அந்த வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டிஎன் அறுபத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. இந்த வண்டி இருக்கிற இடம் தேனியில் தாங்க இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. குபோட்டால எம்யூ நாற்பத்தி அஞ்சு சைப்பர் ஒன்று வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.